இப்போ பெரும்பாலும் எல்லா பகுதிகளையும் பாத்தீங்கன்னா காட்டு பன்றியோட தாக்கம் பயிர்கள் அதிகமா இருக்கு. அது எல்லா பருவத்திலையும் பயிர்களை வந்து சேதம் பண்ணுது. இது எப்படியெல்லாம் கட்டுப்படுத்தலான்ற வழிமுறைகள் அப்படின்னா, நிறைய விவசாயிங்க வந்து நம்ம ரசாயன மருந்துகளை தெளிச்சிட்டு இருக்காங்க. பட் ரசாயன மருந்துகளை இது காட்டு பன்றியை நம்ம கட்டுப்படுத்த முடியாது. முதல்ல என்ன செய்யலாம்னா, நம்ம உள்ளூர் பன்றிகளோட சாண கரைசலை வந்து வயலை சுத்தி, அதாவது ஒரு அடி அகலத்துல வயலை சுத்தி தெளிச்சோம்னா காட்டு பன்றிகளோட தாக்குதல் பயிருக்கு வராது. அது எப்படி பண்றோம்னா, 2-3 தடவை 7 நாட்கள் ஒரு முறை வந்து நம்ம இப்படி செஞ்சோம்னா காட்டு பன்றியோட தாக்குதல் வந்து வயலுக்கு வராது. அடுத்த வழிமுறை என்னன்னா, காட்டு பன்றிக்கு வந்து கட்டுப்படுத்துறதுக்கு மனிதனோட தலைமுடியை வந்து வயலை சுத்தி நம்ம போடுறோம். எதுக்கு போடுறோம்னா, காட்டு பன்றிகள் கண் பார்வை திறன் ரொம்ப கம்மி. அது எப்படி ஒரு வயல்ல இருந்து அடுத்த வயலுக்கு எப்படி போகுதுன்னா அதோட வாசனை வச்சுதான் போகுது. அப்படி போகும்போது இந்த முடியை வந்து அது முகரும் போது அந்த முடி வந்து அதோட மூக்குக்குள்ள போது மூச்சு திணற ஏற்படும். இதனால பெரிய எரிச்சல் உண்டாகும் காட்டு பன்றிக்கு. அது கத்துறதுனால மற்ற பன்றிகள் அந்த இடத்துக்கு வராம நம்ம தடுத்துடலாம். இந்த மாதிரி பண்றதுனால கிட்டத்தட்ட ஒரு 20-30% சேதத்தை நம்ம குறைக்கலாம்.